பரிசுத்த வேதாகமம் பழைய ஏற்பாடு ஆதியாகமம் 14ஆம் அதிகாரம். ஆபிராம் லோத்தை மீட்டல். அம்ரபால் சினையார் அரசனாகவும் அரியோக்கு எல்சாரின் அரசனாகவும் கெதர்லாகோமார் ஏலாமின் அரசனாகவும் தீத்தால் கோயிமின் அரசனாகவும் இருந்த பொழுது அவர்கள் சோதோம் அரசன் பேரா, கோமரா அரசன் பிர்சா, அதிமா அரசன் சினப்பு, செபோயிம் அரசன் செமேப்பார், பேலா அரசன் சோவார் ஆகியோருக்கு எதிராக போர் தொடுத்தனர். அவர்கள் அனைவரும் இப்பொழுது உப்பு கடலாக இருக்கும் சித்திம் பள்ளத்தாக்கில் ஒன்று திரண்டனர். 12 ஆண்டுகள் அவர்கள் கெதர்லாகோமாருக்கு பணிந்திருந்தனர். ஆனால் 13ஆம் ஆண்டில் அவனுக்கு எதிராக கிளர்ச்சி செய்தனர். ஆனால் 14ஆம் ஆண்டில் கெதர்லாகோமாரும் அவருடன் இருந்த அரசர்களும் வந்து அஸ்தரோத்து கர்னாயிலிருந்து இராப்பாயிரையும் காமிலிருந்து சூசியாரையும் சாவே கிரியாத்தையிலிருந்து எமிராயையும் சேயீர் மலைப்பகுதியில் இருந்த ஓரியாரையும் பாலை நிலத்தில் எல்லையில் இருந்த எல்பரான் வரை துரத்தி சென்று முறியடித்தனர். அவர்கள் திரும்பும் வழியில் காத்தேசு என்ற ஏர் மீற்றுப்பற்றுக்கு வந்து அமலேக்கியரின் நாடு முழுவதையும் அட்சோன் தாமாரில் வாழ்ந்த எமோரியரையும் அழித்தனர். அப்பொழுது சோதோம் அரசனும் கோமரா அரசனும் அத்திமா அரசனும் செபேயின் அரசனும் பேலா அரசன் சோவாரும் சென்று ஏலாம் அரசன் கெதர்கோமாருடனும் கோயிம் அரசன் திதிலாலுடனும் சினையார் அரசன் அம்ரபாலுடனும் எல்சார் அரசன் அரியோக்குடனும் ஆக 4 அரசர்கள் 5 அரசர்களுக்கு எதிராக சித்திம் பள்ளத்தாக்கில் போர் தொடுத்தனர். இந்த சித்திம் பள்ளத்தாக்கில் கீழ்குழிகள் மிக பல இருந்தன. சோதோம் அரசனும் கோமரா அரசனும் தப்பி ஓடிய பொழுது அவற்றினுள் விழுந்தனர். மற்றவர்கள் தப்பி பிழைப்பதற்கு மலையை நோக்கி ஓடினர்.
வெற்றி பெற்றவர்கள் சோதோம் கோமோராவில் இருந்த செல்வங்கள், உணவு பண்டங்கள் அனைத்தையும் கவர்ந்து கொண்டு அங்கிருந்து வெளியேறினர். அவர்கள் சோதோமில் வாழ்ந்த ஆபிராமின் சகோதரன் மகனான லோத்துவையும் அவர் செல்வங்களையும் கவர்ந்து கொண்டு சென்றனர். தப்பி வந்த ஒருவன் எபிரேயரான ஆபிராமிடம் இச்செய்தியை அறிவித்தான். அப்பொழுது ஆபிராம் எசுகோல், ஆனேர் ஆகியோரின் சகோதரனான மம்ரே என்ற எமோரியனின் கருவாலி மரத்தோப்பில் வாழ்ந்து வந்தார். அவர்கள் ஆபிராமுடன் உடன்படிக்கை செய்து கொண்டவர்கள். தம் உறவினர் கைதியாக கொண்டு செல்லப்பட்டார் என்பதை கேள்வி உற்றதும் ஆபிராம் தம் வீட்டில் பிறந்து வளர்ந்த பயிற்சி பெற்ற 318 பேரை திரட்டிக் கொண்டு தான் வரை அவர்களை துரத்தி சென்றார். அவரும் அவர் ஆட்களும் அணி அணியாக பிரிந்து இரவில் அவர்களை தாக்கி தோற்கடித்தனர். தமஸ்குக்கு வடக்கே இருக்கும் ஓப்பார் வரை அவர்களை துரத்தி சென்றனர். அவர்கள் எல்லா செல்வங்களையும் மீட்டுக் கொண்டு வந்தனர். தம் உறவினரான லோத்துவையும் அவர் செல்வங்களையும் பெண்களையும் ஆள்களையும் மீட்டுக் கொண்டு வந்தார். ஆபிராமுக்கு மெல்கிசேதேக்கின் ஆசி. ஆபிராம் கெதர்கோமாவையும் அவனுடன் இருந்த அரசர்களையும் முறியடித்து திரும்பிய பொழுது அரசர் பள்ளத்தாக்கு என்ற சாவே பள்ளத்தாக்கில் அவரை சந்திக்க சோதோம் அரசன் வந்தான். அப்பொழுது சாலோம் அரசர் மெல்கிசேதேக்குக்கு அப்பமும் திராட்சை ரசமும் கொண்டு வந்தார். அவர் உன்னத கடவுளின் அர்ச்சகராக இருந்தார். அவர் ஆபிராமை வாழ்த்தி, விண்ணுலகையும் மண்ணுலகையும் தோற்றுவித்த உன்னத கடவுள் ஆபிராமுக்கு ஆசி வழங்குவாராக. உன் எதிரிகளை உன்னிடம் ஒப்புவித்த உன்னத கடவுள் போற்றி போற்றி என்றார். அப்பொழுது ஆபிராம் எல்லாவற்றில் இருந்தும் அவருக்கு 10ல் ஒரு பங்கை கொடுத்தார். சோதோம் அரசன் ஆபிராமிடம், ஆள்களை என்னிடம் ஒப்படைத்து விடும், ஆனால் செல்வங்களை நீரே வைத்துக் கொள்ளும் என்றான். அதற்கு ஆபிராம் சோதோம் அரசனிடம், விண்ணுலகையும் மண்ணுலகையும் தோற்றுவித்த உன்னத கடவுளாகிய ஆண்டவருக்கு ஆணையிட்டு கூறுகிறேன், நான் தான் ஆபிராமை செல்வன் ஆக்கினேன் என்று நீர் சொல்லாதபடி உமக்குரிய அனைத்தில் இருந்தும் ஒரு நூல் துண்டையோ காலணி வாரையோ நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன். இளைஞர்கள் உண்டதை தவிர எனக்கு எதுவும் வேண்டாம். ஆனால் என்னுடன் வந்த ஆனேர், சுக்கோத், மம்ரே ஆகியோர் அவர்கள் பங்கை எடுத்துக் கொள்ளட்டும் என்றார். ஆமென்.